திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் ஊராட்சி ஒன்றியம் பாலப்பட்டி ஊராட்சி கூத்தாங்கல்பட்டியில் கடந்த 2019ஆம் ஆண்டு 40 லட்சம் மதிப்பீட்டில் குடக்கநாற்றின் குறுக்கே பாலம் கட்டும் பணி தொடங்கப்பட்டு கடந்த ஆண்டு பயன்பாட்டுக்கு வந்தது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக வேடச்சந்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த பலத்த கனமழை காரணமாக அழகாபுரியில் உள்ள குடகனாறு அணை நிரம்பியுள்ளது. இதனால் குடகனாற்றில் தண்ணீர் தேங்கி கூத்தங்கல்பட்டி பாலம் முழுவதும் தண்ணீர் சூழ்ந்துள்ளது. பாலம் உயரம் குறைவாக கட்டப்பட்டுள்ளதாலும் தடுப்புச் சுவர் இல்லாததாலும் பாலத்தின் இருபுறமும் தண்ணீர் தேங்கியுள்ளது. இதனால் கூத்தாங்கல்பட்டியை சேர்ந்த பொதுமக்கள் முழங்கால் அளவு தேங்கிய தண்ணீரில் இறங்கி நடந்தபடி பாலத்தை கடந்து செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி பள்ளி செல்லும் மாணவர்களும் தண்ணீரில் இறங்கி நடந்து ஆபத்தான முறையில் பாலத்தை கடந்து மறுபுறம் செல்கின்றனர். எனவே உயரம் குறைவாக உள்ள பாலத்தை அகற்றி உயரமான புதிய பாலம் கட்டித்தர வேண்டும் என அந்த பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பாருங்க எப்படி வருங்கன்னு பாருங்க. ஸ்கூல் பிள்ளைங்க பூரா காலையில் இந்த இதோட இருந்துச்சு. போதும் ஒருத்தர்.
நீங்கள் பேசுறீங்களாம்மா? வாங்க, இந்த சைடு வாங்க.
இல்லை, இப்படிதான் பேசுவோம், பேசு.
உறுதியாக. சரி, போலாமா? பார்க்கக்கூடாது, பார்க்க.
Yep.
டேய், இவ்வளோ தண்ணி வந்தால் சுத்தமாக நம்மளால போகவே முடியாதுடா.